இது எங்கள் ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிற அந்த மேப்பு, தாஜ்மஹால் எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக அந்த ஓவர் லே அவுட்டு அங்கே தான் இருக்குது. அந்த மெயின் மொசோலியம்ன்ற இடத்துல தான் வந்து தாஜ்மஹால் இருக்குது. இந்த சுற்றி அந்த 4 பிளாக் மார்க் வந்து அந்த தூணு, பின்னாடி யமுனா ரிவர். தாஜ்மஹால்லேருந்து வெளியில் அந்த ரயில்வே ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு, பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு குதிரை வண்டி வரும். எம்டிஆர் இருந்தால் போகலான்னு பார்த்தா ஃபுல்லாக ஆகிடுது. எலக்ட்ரிக் ஆட்டோவில் திரும்ப ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்காங்க. 50 ரூபா கேட்டார், 30 ரூபா கொடுத்துட்டேன். கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்பா இங்கே பாருங்களேன், வீர் சிவாஜின்னு நினைக்கிறேன்.
आगरा फोर्ट
எல்லாம் புக்கில் பார்த்தது, இப்போ தான் நேரில் பார்க்குறேன்.
मोबाइल को कोई ले आएगा बाइक वाला अंदर रख,
ஆ ஓகே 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 ஓகே. மொபைலை பார்த்து பத்திரமா உள்ள வை, பைக்கு வரும் காசாகும், கொடுத்துட்டு போயிடாத அப்படின்றாரு.
बच्चा फोटो खींच जाएगा तेरा।
कितने रुपये? कितने रुपये रेलवे स्टेशन? हाँ, एक from Taj Mahal, Taj Mahal to Agra can कितना रुपये? 200 एक मेंबर.
वो तुम्हारा फोटो आओ या मैं
ஆளுக்கு 200 ரூபாயாங்க இங்கேருந்து. நான் 30 ரூபாயில எலக்ட்ரிக் ஆட்டோவில் போகிறேன். முன்னாடியே அங்கேயே, ஆனால் ஃபுல்லாகிட்டு நான் அங்கே ஏறலான்னு பார்த்தப்போவே 6 பேர் இருக்காங்க உள்ள. 6 பேருக்கும் 1200 ரூபா வாங்கிட்டு போறாரு. இப்போ இந்த குதிரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு செலவு இருக்கும் தான். போகிற வழியிலே பார்த்துட்டு போயிடும். இந்த கோட்டை, ராஜா கோட்டை, இங்கே ஷாஜகானுடைய கோட்டை இது வரைக்கும் பாருங்க. ஃபுல்லாக எலக்ட்ரிக் ஆட்டோ தான். இது யாரு? ஷாஜகான், ஷாஜகான் வீர சிவாஜி,
शिवाजी।
சிவாஜி சிலை.
Rotary public toilet. உத்தரப்பிரதேசில் பப்ளிக் டாய்லெட் எப்படி இருக்கு பாருங்க. பா, ஒரு ஆள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இருக்காங்க. ஆனால் காசு வாங்குவார் புது. செம்ம கிளீனாக இருக்கு. கவர்மெண்ட் டாய்லெட்டு ஐடிலாம் போட்டிருக்காங்க. தான் இந்த ஊரில் ஆட்டோலாம் இந்த மஞ்சள் பச்சை ரெண்டு கலர்ல தாங்க இருக்கு. வெள்ளை கலர்ல இருக்கு, வெள்ளை வெள்ளையர்னு பளிச்சுன்னு ஆட்டோ தனியாக இருக்குது. ஒரு 2-3 ஆட்டோ தான் பார்த்தேன், அதிகமாக இல்லை. நல்லா அந்த ஹிந்தி பாட்டை கேட்டு ஜில் ஜில் ஜில்னு போகிறாங்க அந்த ஆட்டோவில். அவர் நல்லா செட் பண்ணி வச்சிருக்காரு அந்த ஆட்டோக்காரரு. மிலிட்ரி ஏரியாவா இருக்கு. கியா
आर्मी का कैंप,
ஆர்மி கேம்ப்பு. அதோ ஒயிட் கலர் ஆட்டோ இதோ போய் பாருங்க, வெள்ளை ப்ளூ.
ये केरला
தமிழ்நாடு. சொன்ன பார்த்தீங்களா எல்லாருமே அதோ ஒரு வெள்ளை ஆட்டோ போகுது. எல்லாருமே இந்த ஆந்திராவா கேரளாவா இந்த ரெண்டு தாங்க கேட்குறாங்க. இப்போ கூட பாருங்க, ஆட்டோ டிரைவர் வந்து கேரளாவான்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் தான் நம்மளே சொல்ல வேண்டியதா இருக்கு தமிழ்நாடுன்னு. அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இங்க இந்த ஷூவு, லெதரு ஜாக்கெட்டு, ஜர்க்கின்னு இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸுங்க அந்த கடை.
फेमस
முக்கியமாக அந்த ஷூ வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. ரேட்டும் ஓரளவுக்கு சீப்பாக இருக்கும். லெதர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த bag, chappal,
famous
bag chappal very cheap. அவருக்கு சொல்கிறது Famous புரியுது நான் சொல்கிறது அவருக்கு.
Agra famous.
துமாரா நாம்?
इसका
ஆ
हमारा नाम, हमारे नाम से तो एक,
ஆ ஆ
हमारे नाम से क्या करेगा
துமாரா நாம் கியா?
जरूर।
கௌஷிக்.
हाँ,
கௌஷிக்கை பார்த்துக்குங்க.
அந்த காலத்துலயே ஒரு கௌஷிக்னு பேர் வச்சிருக்காங்க தெரிகிறது. எலக்ட்ரிக் பஸ்ஸுங்க. இந்த இருக்கு பாருங்க. என்ன கம்பெனி, நியூ கோன்னு சொல்லிட்டு கம்பெனி பேரு. பக்காவா இருக்கு எலக்ட்ரிக் பஸ். அதுல போக முடியல நம்மளால இன்னைக்கு. டூரிஸ்ட் டிராவல்ஸ் எல்லாம் அப்படிதாங்க இருக்கு.
हाँ, Delhi Delhi Delhi.
Delhi tourist bus இதெல்லாம்.
हाँ, tourist bus 3 hour
Right right. 3 hours. கித்தனை ருபியா?
400 AC bus
400. AC bus.
जाएगा जाएगा।
Okay okay. நகி நகி நீ போறியான்னு கேக்குறாரு.
हाँ,
ஹிந்தி தெரியும் ஓரளவுக்கு. முன்னாள் ஆயிட்டு இல்லை இங்க வந்து.
लोग वहाँ इंटरेस्टेड नहीं है, वो देखना चाहते हैं कि हमारे को हो गया आउटलेट तो वो फैलेगा।
அங்கங்க ஒரு அட்ராக்ஷன் இந்த மாதிரி வச்சிருக்காங்க சின்ன சின்னதா. வந்துட்டோம் மெயின் ரோட்டுக்கு. இப்போ BSNL office. 160 ரூபா ட்ரெயின்ல கொடுத்தா அடிக்கடி ட்ரெயின் இருக்குங்க டெல்லிக்கு. 3 மணி நேரம் தான் இங்கேருந்து ஆக்ராவிலேருந்து. அவங்கவுங்க விருப்பம் தான். ஏசி பஸ்ஸில் போகணுன்னா 400 ரூபா கொடுத்தா போகலாம். ஒரு நைட் ஆகிடுங்க ட்ராவலுக்கு இங்கேருந்து டெல்லி போகிறதுக்கு பஸ்ஸில். இங்கேயும் Passion Pro, Activa, TVS, Hero வண்டி, டிஸ்கவரு, ஸ்கூட்டி. இங்கே இருக்கிற யூத்தை பார்த்துங்க. குவாலியர், டோல்பூர் போகிறவங்க இதெல்லாம் போகலாம்.
120
Gwalior 120 bus or train?
120
Bus.
बस।
இந்த ரோட்ல ஃபுல்லாக சென்டரில் இந்தியா கொடிய சீரியல் லைட் பல்பு கட்டிருக்காங்க. ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை. நெடுக்கவே இதே மாதிரி தான் கட்டிருக்காங்க. ஈவினிங் டைம் ஆச்சுன்னா போட்டுருவாங்க போட்டு.
அங்கே பாருங்க, தனியாக கொடி கட்டின மாதிரியே இருக்கு. அப்படியே நான் சொன்னேன்ல, அங்கங்கே சின்ன சின்னதாக அந்த அட்ராக்ஷன் வச்சிருக்காங்க. தாஜ் ஃபுட் எக்ஸ்பிரஸ் சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு. இப்படி எல்லாம் இருக்குங்க ரோட் சைடு கடை, சாப்பாடு, ஃபுட்டு, லோக்கல் ஃபுட்டு. ஸ்டேஷன் கிட்ட, ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வந்துட்டோம். அது பக்கத்தில் இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த இரும்பு அடிக்கிறாங்க, குளிர் காயிறாங்க. ரோட் சைடு தோசை கடை, ஃபுல்லாக இந்த பான் மசாலா.
पान मसाला है।
அதை சொல்றாரு பாருங்க.
सब बात सब बता दीजिए थोड़ी बहुत क्या है।
ஆ, விமல் பாக், விமல் பான் சொன்னதான் ஒரு குஷி ஆயிட்டுது.
हाँ।
ஆன்றாரு. முட்டை கடை. எவ்வளோ எலக்ட்ரிக் பஸ் இருக்கு பாருங்களேன். ஃபுல்லாக 100% எலக்ட்ரிக்னு சொல்லி ஸ்டேஷன்லேருந்து வெளியில வந்த உடனே இவ்வளோ பஸ் நிற்குதுங்க. ஃபுல்லாகவே மாறிடுவாங்க போல இருக்கு எலக்ட்ரிக்கே. இங்கே ஸ்டேஷன் வந்துட்டோம், ஆக்ரா ஸ்டேஷனு. ட்ரெயின் 6:30 மணிக்கு இருக்கு. சென்னை போகிறதுக்கு 470 ரூபா ட்ரெயின் டிக்கெட்டு. இங்கே பாருங்க, I love Agra photo எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே இந்தியா கொடி, கவுண்டர் அங்கே இருக்கு. ஐயோ, இன்னும் அரை மணி நேரம் தாங்க இருக்கு ட்ரெயினுக்கு. இங்கே வந்துடலான்னு பார்த்தா, வந்து டிக்கெட் எடுத்துடலான்னு பார்த்தா இவ்வளோ கூட்டமாக இருக்கு கவுண்டரில். அதுக்குள்ளே எடுத்துருவோமா? இங்கே ஒவ்வொரு கவுண்டர்லேயும் அந்த கவுண்டரில் டிக்கெட் கொடுக்குறவங்களோட பேரை முன்னாடி டிஸ்பிளேல இருக்கு பாருங்க. நான் இது வரைக்கும் போன ஸ்டேஷன்ல இங்கே தான் இதை போல இருக்கு.
ரயில்வே ஸ்டேஷன்லேயே என்ட்ரன்ஸில் அட்டகாசமாக ஒரு தாஜ்மஹால் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. அதே மாதிரி பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு. ஜெய் ஸ்ரீ. டிக்கெட் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு ஸ்டேஷன் வந்துட்டேன். உள்ள பிளாட்ஃபார்ம் 4ல் டெல்லி டு சென்னை ட்ரெயின் வரும். மணி 6:20, 10 நிமிஷம் லேட்டு ட்ரெயின். வெயிட் பண்ணிட்டு வந்த உடனே ஏறி கிளம்பிடுவோம்.